அந்த நாட்டில் 1992லிருந்து 95 வரை 3 ஆண்டுகள் மூண்டெழுந்த போரில் 1 லட்சத்துக்கும் மேலானவர்கள் உயிரிழந்ததாக புள்ளி விவரங்கள் புயல் கிளப்புகின்றன. 1995லேயே போர் முடிந்துவிட்டது. ஆனாலும் இன்னும் மக்கள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். காயம்பட்டு கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். இது என்ன கதை? அந்த கதையை அறிந்து கொள்வதற்கு முன்னால் அது நடந்த தேசத்தை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா என்பது பால்கன் தீபகற்பத்தில் அமைந்துள்ள தெற்கு ஐரோப்பிய நாடாகும். இந்த நாட்டைச் சுற்றி வடக்கு மற்றும் மேற்கில் 932 கிலோமீட்டர் எல்லையுடன் குரோஷியாவும், கிழக்கில் 302 கிலோமீட்டர் எல்லையுடன் செர்பியாவும், தென்கிழக்கில் 225 கிலோமீட்டர் எல்லையுடன் மாண்டினீக்ரோவும் இருக்கின்றன. நியூம் நகரத்தைச் சுற்றி 20 கிலோமீட்டர்கள் நீளமுள்ள கடற்கரையையும் கொண்டுள்ளது. நாட்டின் மொத்த பரப்பளவு 51,129 சதுர கிலோமீட்டர். மத்திய டைரனிக் ஆல்ப்ஸ் மலைகளை உள்ளடக்கியது இந்த நாடு. பெரும்பாலும் மலைப்பாங்கானது. டைனரிக் ஆல்ப்ஸ் பொதுவாக தென்கிழக்கு வடமேற்கு திசையில் ஓடி தெற்கு நோக்கி உயரமாக இருக்கும். மாண்டினீக்ரோவின் எல்லையில் 2386 மீட்டர் உயரத்தில் உள்ள மேக்லிக் சிகரம் நாட்டின் மிக உயரமான இடமாகும். வடகிழக்கு பகுதிகள் பனோனியன் படுகையை அடைகின்றன. தெற்கில் அது அட்ரியாட்டிக் கடலை அடைகிறது. இரும்பு, நிலக்கரி, துத்தநாதம், மாங்கனீசு, பாக்சைட், ஈயம், உப்பு ஆகியவை மத்திய மற்றும் வடக்கு போஸ்னியாவில் கிடைக்கின்றன. போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவில் கிட்டத்தட்ட 50% காடுகள் உள்ளன. பெரும்பாலான வனப்பகுதிகள் போஸ்னியாவின் மத்திய, கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ளன. வடக்கு போஸ்னியா சாவா ஆற்றின் குறுக்கே மிகவும் வளமான விவசாய நிலங்களைக் கொண்டு அதனுடன் தொடர்புடைய பகுதியில் அதிக விவசாயம் செய்யப்படுகிறது. இந்த விவசாய நிலம் பனோனியன் சமவெளியின் ஒரு பகுதியாகும். இது அண்டை நாடான குரோஷியா மற்றும் செர்பியா வரை நீண்டுள்ளது.
இதன் தலைநகரம் மிகப்பெரிய நகரமான சரஜீவோ. போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவில் 7 பெரிய ஆறுகள் உள்ளன. சாவா நாட்டின் மிகப்பெரிய நதியாகும். 990 கிலோமீட்டர்கள் நீளமானது. உனா, சனா மற்றும் விர்பாஸ் ஆகியவை சாவாவின் வலது துணை நதிகள். அவை போசன்ஸ்கா கிராஜினாவை சுற்றி உள்ளன. நாட்டின் மூன்றாவது நீளமான நதி போஸ்னா நதி. சரஜேவோவிற்கு அருகில் உற்பத்தியாகி மத்திய போஸ்னியா வழியாக வடக்கே சாவா வரை நீண்டுள்ளது. நதியின் பெயரே நாட்டிற்கும் ஏற்பட்டது. ட்ரினா ஆறு போஸ்னியாவின் கிழக்கு பகுதி வழியாக பாய்ந்து செர்பியாவை பிரிக்கிறது. மக்கள் போஸ்னியன் மற்றும் ஹெர்சகோவினியன் என்று அழைக்கப்படுகிறார்கள். 2020 மதிப்பீட்டின்படி மக்கள் தொகை 34,75,000 பேர். அதிகாரப்பூர்வ மொழிகள் போஸ்னியன், செர்பியன் மற்றும் குரோஷியன். போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா மத ரீதியாக வேறுபட்ட நாடு. 2013 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி முஸ்லிம்கள் 50.7% மக்கள் தொகையில் உள்ளனர். ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் 30.7% கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் 15.2% உள்ளனர். KM R BAM என்பது போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவின் நாணயமாகும். இது 100 பெனிக் அல்லது பெனிங் என பிரிக்கப்பட்டுள்ளது. போர் முடிந்த பிறகும் மக்கள் இறந்து கொண்டே இருந்தனர். காரணம் கன்னி வெடிகள். 1992 95 வரை நாட்டில் நடந்த போரில் மோதிக்கொண்ட இராணுவங்களால் முழுவதும் கன்னி வெடிகள் பயன்படுத்தப்பட்டன. 1996 வாக்கில் சுமார் 2 மில்லியன் கன்னி வெடிகளும் மற்றும் வெடிக்காத வெடி மருந்துகளும் போஸ்னியாவில் புதைந்து கிடந்தன. செப்டம்பர் 2013 கன்னி வெடிகள் மற்றும் வெடிக்காத வெடிமருந்துகள் 28,699 இடங்களில் சிதறிக் கிடந்தன.
மொத்தம் 1230.70 சதுர கிலோமீட்டர் தோண்டப்பட்டது. அடுத்த ஆண்டு மே 2014 நிலச்சரிவுகளும் மிக மோசமான வெள்ளப்பெருக்கும் கன்னி வெடிகளை கண்டுபிடித்தன. பல்வேறு அரச நிறுவனங்களும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் சில நேட்டோ இராணுவ பிரிவுகளும் இன்றும் கன்னி வெடிகளை அகற்றிக் கொண்டிருக்கின்றன. 1996 மற்றும் 2017க்கு இடையில் 3000 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான இடங்களில் அகற்றப்பட்டுள்ளன. ஸ்ரெப்ரெனிகா என்பது போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு சிறிய மலை நகரமாகும்.